1,24,000 நபிமார்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தூதராய் அனுப்பியிருக்கிறேன். குர்ஆன்ல எவ்வளோ பேருக்கு தெரியுங்களா? 25 பேர் நபிமார் தான் இருக்குது பேர். நியூ டெஸ்ட்மெண்ட்ல 600 பேர் தான் இருக்குது. 1,24,000 நபிமார்கள் இறை தூதர்கள் சொல்றானே, எங்க இருக்குது லிஸ்ட்டு? சிவபெருமான்கிட்ட இருக்குது. சிவபெருமான்கிட்ட இருக்குது லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டு அவர்கிட்ட இருக்குது. அவர் சொல்றாரு, எந்த நபிமார்களும் எந்த இறை தூதர்களும் மனிதர்களிடத்திலே தான் அன்பை காட்ட சொன்னார்கள். ஆனால் அருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமி அவர்கள் தான் இதோ இருக்கிறதே ஆகாரம், இதுக்கு அடிமைப்பட்டவன், நஷ்டவாளியாக பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு என் உணவே வேற. 122 கிலோ இருந்தாங்க, 96 கிலோ ஆயிருக்கிறேன். இந்த ஆகாரம், இதோ தேக சம்பந்தம், இதோ உறக்கம், எல்லாத்தையும் குறைச்சிட்டேன், எல்லாத்தையும் குறைச்சிட்டேன். இந்த பயமே கிடையாது. பாய் என்ன இப்படியெல்லாம் பேசுறியே, உன் ஜாதி பற்றி நீ இப்படியெல்லாம் பேசுறியே, உங்களை என்ன ஏதோ சொல்றது இல்லையா? என்ன சொல்றது எவனோ? சத்தியத்தை பற்றி பேசுறதுக்கு என்ன, யார் என்ன சொல்லுவது? சத்திய சன்மார்க்க சபையை பற்றி பேசுவதற்கு யார் என்ன சொல்றது? சத்தியத்தை சொல்றதுடா, சத்தியத்தை சொல்லிட்டு போ, பயமே கிடையாது.